அடுத்ததாக கலை இயக்குனர் MD Prabhakaran அவர்கள்.
வணக்கம், நான் பிரபாகரன். நாங்கள் ஓவியக் கல்லூரி படித்தவராங்க. அதான் அந்த ஓவியம் வரையணும் அப்படின்னு சொல்லும்போது நான் நிறைய பேர்கிட்ட வந்து இது பொன்னியம்மன் சார் சொன்னார், வரலாறுலேருந்து தொடங்கினாரு. இந்தியாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் என்னங்க வேறுபாடு இருக்கு? ரெண்டும் ஒன்று தாங்க, ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன் அப்படின்னா இந்தியாவில் நம்ம எல்லாருமே ஏன் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம், 2000 ஆண்டு 4 3000 ஆண்டு உண்மைதான். ஆனா புராணங்களால் கட்டமைக்கப்பட்டு நமக்கு வந்து இப்போ ஒரு பொண்ணு வந்து போய் உலக அளவுல போய் பரிசு வாங்குது. நான் வந்து மகாபாரதத்தை படிச்சேன், அதனாலதான் இது வாங்கினேன். எவ்வளவு ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை வந்து நம்ம தலைமையில வச்சிருக்காங்க பாருங்க இந்தியா. இதுதான். அதே மாதிரி ஒரு ராமர் கோவில் கட்டி முடிச்ச உடனே நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்குதுன்னா அங்கேயே காலவாரி தோத்துன்னு ஓடி போனானுங்க. சோ அப்ப ஒரு பொய்யான பிம்பத்தை வந்துதான் நம்ம தலையிலும் இந்தியாவிலும் கட்டமைக்கப்பட்டது. அதே மாதிரி பாலஸ்தீனத்திலும் நம்ம ரெண்டுமே ஒன்னா தான் பார்க்கப்படணும். பொன்னியம்மன் சார் சொன்னார் பத்தியா, அந்த மாதிரியான ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கப்பட்டது இது. அதுதான் வந்து இப்ப பாலஸ்தீனத்துல நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு மேல வந்து உலக அரசியல் அதுக்குள்ளர இருக்குது. எல்லாருமே அதைத்தான் பார்க்கணும். முதல் உலக போர் சொன்னாரு, இரண்டாம் உலக போர் சொன்னாரு. இரண்டாம் உலக போரை யார் முற்றுப்புள்ளி வச்சது சொல்லுங்க? யார் முற்றுப்புள்ளி வச்சு? பாகிஸ்தான், அமெரிக்கா தான் முற்றுப்புள்ளி வைக்குது. முற்றுப்புள்ளி வைக்கும் போது முற்றுப்புள்ளி அவங்க அந்த வாருக்கு வந்து 5 நாடுகள் தலைமை இருக்கும்போது அமெரிக்கா அதுல பங்கேற்கல. ஏன் பங்கேற்கலன்னு வேடிக்கை பார்த்துச்சு. வேடிக்கை பார்த்தது. அதுக்கு வந்து நிலங்கள் தான் வேணும், நிலங்கள் வேணும், கடல்கள் வேணும். அது மட்டுமே வேடிக்கை பார்த்துச்சு. வச்சா அந்த ஜப்பான்காரன் எங்க போய் ரகசிய அவங்களுடைய கப்பல் துறைமுகத்தை போய் வச்சு நொக்குனான். நொக்குனோட ஓடி வந்து இந்த 5 அணியில வந்து சேர்ந்தது. சேர்ந்த வந்து அவனுக்கு வந்து உலகம் ஃபுல்லா கோலட்சியில இருந்தாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் இல்லை. இரண்டாம் உலக போருக்கு முந்தி எங்க இல்லைன்னா ஏசியால, ஆசியா கண்டத்துல அவங்க இல்ல. ஆசியா கண்டத்துல வந்து நிலங்கள் வந்து ஜப்பான் கையில இருக்குது, வியாபாரம் ஜப்பான் கையில இருக்குது, ஆடைகள் நூல்கள்லாம் அவன் கையில இருக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு இரண்டாம் உலக போர் முடியணும் அப்படின்னு அவனுடைய எண்ணம் இல்ல. அங்க வந்து செஞ்சோலை படையினுடைய ரெட் கொடி மட்டும்தான் அதுக்குள்ள ஏறணும் பெர்லின்ல. அவங்க வந்து அது போராடினாங்க. அமெரிக்கா கூட அது உள்ள கொடியை ஏற்றணும்னா அது நினைக்கல. அதுக்கு வந்து ஏசியா வேணும், ஏசியா வேணும், ஏசியா வேணும் அப்படின்னு உடனே எந்த போர் முடிய போக நேரத்துல ஹீரோசிமா நாகசாகில போய் போட்டு இன்ன வரைக்கும் அமெரிக்கா கையில தான் பொருளாதார கட்டமைப்பும் அனைத்து. நீங்க எங்க போய் மெடிக்கல் ஷாப்ல ஒரு மெடிசன் மருந்து வாங்கினா அந்த மருந்தினுடைய ரைட்ஸ் அவங்க கையில இருக்குது. நீங்க எதை போனாலும் உலகம் ஃபுல்லா. அப்போ இந்த வந்து 1968 தான் வந்து பாலஸ்தீனத்துல அந்த பஞ்சாயத்து பண்ணி இஸ்ரேலுக்கு நாடுகள் கொடுக்குறாங்க. அப்போ ஹிட்லர் வந்து யூதர்களால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான் அவன் சின்ன வயசுல இருந்து. அப்ப அந்த அந்த சின்ன நாட்டுல இருந்து ஜெர்மனுக்குள்ள வரான். ஜெர்மனுக்குள்ள வந்து அங்கேயே வந்து யூதர்களுடைய பிரச்சனைகள், யூதர்களுடைய வலியை அவன் தாங்குறான். தாங்கினவனே என்ன பண்றான், சிப்பாயா போய் சேர்றான். சிப்பாயா சேர்ந்து சேர்ந்து அதுக்கு பிறகு அதிபர் ஆகும் போது இரண்டாம் உலக போற வருது. முதல்ல வந்து கொல்லப்படுத்தவனுடைய ஏன் யூதர்களைத்தான். 1 கோடி யூதர்களை இரண்டாம் உலக போரில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு நாடே இல்லை. அப்ப நாடே இல்லாதவங்க உலகத்தை அளவுக்கு பேசக்கூடிய ஒரு இடமா நம்ம இந்த இடத்துல சைதாப்பேட்டில் பேசக்கூட இடமா வந்து எப்படி யூதர்கள் உருவானாங்க? இதுதான் உலக அரசியல். எப்படி உருவானாங்க? நீங்க உலகத்தினுடைய பொருளாதாரம் அத்தனையும் யூதர் கையில இருக்குது. அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அமெரிக்கால இருக்கக்கூடிய நிறைய உலக அளவுக்கு நிர்ணயிக்கக்கூடிய சபைகள் எல்லாம் யூதர்கள் இருக்கிறான். நிறைய வந்து வணிக வளங்கள் அத்தனையும் யூதர்கள் கையில இருக்கிறான். அவன் தான் உலகத்தையே நிர்ணயிக்கிறான். நீ ஒத்து வரலன்னா நீ வெளில போறான்றான், ஒத்து வரலன்னா உள்ளவா, இந்த அமைப்புக்குள்ளவான்றான். அப்போ அவனுக்கான இடம் தேவைப்பட்டது. அதைத்தான் வந்து பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேல வந்து உருவாக்குறான், உள்ள உருவாக்குறான். ஏன்னா பனாமா கால்வாய் வழியா தான் வந்து ஜப்பான் வந்து ரகசியமா இரவோட இரவா அந்த போய் தாக்குச்சு, போய் அமெரிக்கா கொள்ளற போய் தாக்குச்சு. அப்போ அவனுக்கு இவ்வளவு பெரிய கடல் சார்ந்த இடம் தேவைப்பட்டது. அப்பதான் இஸ்ரேல் அந்த இடத்துல போய் உருவாக்குறான். அவன் உருவாக்குனதுதான். அதுதான் நான் பெயிண்டிங்ல வரைஞ்ச போது கூட சிலுவையில வரைந்து ரத்தம் கொட்டுது. அமெரிக்கனுடைய தொப்பி இருக்குது, முஸ்லிம்னுடைய சமாதி வந்து சுடுகாடா மாறுது. இதுதான் வந்து உலகம் ஃபுல்லா. இனி வந்து அமெரிக்கா வந்து எதிர்த்து நிக்க முடியாது அவங்களால. இப்படிதான் வந்து உலக அரசியலா அமெரிக்கா தாங்க நிக்குது. அதனால வந்து பாலஸ்தீனத்துக்கும் இவங்களுக்கும் தொடர்ந்து போர் நடந்துட்டு தான் இருக்கும். அதை தடுக்குமா தடுக்காதான் தெரியாது. நான் சின்ன வயசுல இருந்து நானும் அமைப்பு சார்ந்து இருந்திருக்கிறேன். நான் வந்து முற்போக்கு இளைஞரணி, முற்போக்கு மாணவர் சங்கம் இருந்தா அது வந்து எம்எல் அமைப்பு. நான் சென்னையினுடைய மாவட்ட செயலாளராக, மாணவர் அணி செயலாளராக இருந்திருக்கிறேன். நான் வந்து அந்த போராளிகளை நேரடியாக சென்னையில் சந்தித்து உரையாற்றியிருக்கிறேன். ஏன்னா நீங்க யாருமே கவர்மெண்ட் எதிரானவர்களை எப்படி நான் இங்க சந்திக்கணும்னு நினைச்சாதீங்க. எம்ஜிஆர் காலகட்டம், எம்ஜிஆர் காலகட்டத்தில் எம்ஜிஆர் வந்து அனுமதி கொடுக்கிறாரு. ஊஸ் கேன்டீன் உலக பொருளாதார அந்த அமைப்பு சேத்பட்டுல இருக்குது. அப்போ உலகத்தில் இருக்கிற போராடக்கூடிய அமைப்புல அத்தனை பேரும் பிரதிநிதிகள் வராங்க. நான் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக, மாணவர் பிரதிநிதியாக நான் கலந்துக்கினேன். அப்போ பாலஸ்தீனர் அந்த என்ன மோளம் அடிச்சது, இன்னுமே எனக்கு அந்த நினைவுகள் மண்டல ஆடுது. அவங்க புரட்சியா பாடுந்து ஆடுந்து அந்த கடைசி நாள் நிகழ்வு. இந்தியாவில் இருக்கிற நிறைய அமைப்புகளும் வந்தாங்க, விடுதலை புலி அமைப்புல இருந்தும் வந்தாங்க. உலகத்துல வெவ்வேறு நாடுகள் இன்ன வரைக்கும் தொடர்ந்து இருக்குது. எனக்கும் வயசாயிடுச்சு, இன்னும் வரைக்கும் அதையே பேசின்னு இருக்கோம். அதனால இனிமேலும் அது தொடரும். இது அமெரிக்கா கையில தான் இருக்குது. அந்த உலக அரசியல் மொத்தமா அவங்க கையில தான் இருக்குதுன்னு என்னுடைய கணிப்பு. ஏன் அப்படின்னா இது வந்து கிறிஸ்தவத்துக்கும் முஸ்லிம்க்குமான போராட்டம். இந்தியாவிலும் இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்களை வந்து துஷ் பண்றாங்க. இது மாதிரிதான் இது, அது மதத்துக்கான போராட்டம். ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது நிறைய கிறிஸ்துவ நண்பர்கள் என்கிட்ட போன் பண்ணி நான் பேசினேன். எல்லாருமே ஒருத்தன் கூட நீ என்ன அறிவில்லையா, நீ இவ்வளவு பேசுற, இவ்வளவு புத்தகம்லாம் எழுதியிருக்கிற, எழுதுற, நீ எதுக்கு போய் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்றன்னு கிறிஸ்தவர்கள் கேட்கிறாங்க. இங்க எங்களுடைய ஓவிய கல்லூரியில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட முதல்ல கொண்டு போவோம், நீ எதுக்கு நீ அந்த இதுக்கு போற அந்த நிகழ்ச்சிக்கு? அப்போ எங்கேயோ நடக்கிற போர் எப்படி கிறிஸ்துவம் பேசுறான்? அப்போ இது மதத்துக்கான போரும் இருக்குது, உலகத்தினுடைய பொருளாதாரத்துல அமெரிக்கானுடைய போராவும் இருக்குது அப்படின்னு நான் சொல்லி விடைபெறுகிறேன்.